Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் ஐந்து, தனிக்குறிச்சொற்கள், that is Grammalogues, அதனோட பாடப்பகுதியை பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க.
வணக்கம். இன்னைக்கு அடுத்த அத்தியாயத்தை பார்க்கலாம். அத்தியாயம் ஐந்து, தனிக்குறி சொற்கள் அப்படின்னா என்ன? அடிக்கடி வரக்கூடிய சொற்கள் சுருக்கெழுத்தில் ஒரு தனிப்பட்ட குறியால் காண்பிக்கப்படும். அதாவது தமிழ் மொழியில சில வார்த்தைகள் அடிக்கடி வரும். அந்த மாதிரி அடிக்கடி வரக்கூடிய சொற்களுக்கு என்ன பண்ணலாம்? ஃபுல்லா அதுக்கு குறித்தொடர் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதில ஒரு தனிப்பட்ட குறிய அதற்குன்னு கொடுத்து அதன் மூலமாக அந்த வார்த்தை இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி சொல்லும்போது அத்தகைய சொற்களுக்கு தனிக்குறி சொற்கள் என்று பெயர். எந்த வார்த்தைக்கு தனி குறி போடுறோமோ அந்த வார்த்தைக்கு பேர் தான் தனிக்குறி சொற்கள். அப்ப அதனோட குறித்தொடருக்கு பேரு தனிக்குறி. சோ அவற்றை குறிக்கும் சுருக்கெழுத்து குறிகளுக்கு தனிக்குறி அப்படின்னு சொல்றோம். அப்ப இனிமே என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி தனிக்குறி சொற்கள்ங்கிறது வரக்கூடிய எல்லா சாப்டர்ஸ்லயும் ஒவ்வொரு அத்தியாயத்தின் கீழேயும் ஒரு சில தனிக்குறி சொற்கள் வரும். அதை நாம நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம் பேசேஜ் எழுதும்போது இந்த மாதிரி தனிக்குறி சொற்கள் நிறைய வரும். ஆனா இந்த தனிக்குறி சொற்கள் அப்படியே வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ் மொழியில அதுக்கு ஈற்று சிலதெல்லாம் வரும், அதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து வரும். ஆனா பேஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சோ அதுக்கு இந்த தனிக்குறி சொற்கள் பயன்படும். சோ என்னென்ன இதுல பார்ப்போம். இப்ப அப்போதுன்னு இருக்கு ஒரு வார்த்தை, இதுல ஆங்கிற உயிரொலி வந்திருக்கு, இப்புங்கிற மீக்குறி அதாவது கோடு, தென் இதுங்கிற மீக்குறி, இது மூணு இருக்கு. ஆனா இந்த வார்த்தைகள்லாம் அடிக்கடி வரும், அப்போது, எப்போது, இப்போது, அந்த மாதிரி. அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெறுமை ஸ்ட்ரோக்கு பி, அதாவது இப்பு, அழுத்தி கூட கிடையாது, இப்பு, அதை above the line, அதாவது வரிக்கு மேலே போட்டால் அது அப்போது.
அப்ப ஈஸியா எப்போதும் தெரிஞ்சுக்கலாம். ஆங்கும் போது முதலிடத்து உயிரொலி, அதனால வரிக்கு மேல போடலாம். ஏங்கும் போது இரண்டாம் இடத்து உயிரொலி, அதனால எப்போதுக்கு என்ன பண்ணலாம், அதே இப்ப வரியை ஒட்டி எழுதணும். இப்போதுங்கும் போது ஈங்கிற மூன்றாம் இடத்து உயிரொலி, அதனால அதே இப்ப வரியினூடே எழுதணும். அப்ப அப்போது, எப்போது, இப்போது. அதே மாதிரி அந்த வருது, இதுக்கு என்ன போட்டுடலாம் அப்படின்னா இட்டு, அதாவது அழுத்தி சொல்றோம் இல்லையா, இட்டு, அது இட்டு இல்ல இட்டு, அந்த இட்டு போட்டா அந்த, இதுவும் அதே மாதிரி தான் வரிக்கு மேல எழுதிட்டோம். அதையே வரியை ஒட்டி எழுதிட்டோம்னா எந்த வரியினூடே வரி வழியா எழுதினா இந்த. இது மாதிரி ஃபார்ம் பண்றதுக்கு பேரு தான் தனிக்குறி சொற்கள். சோ அந்த தனிக்குறி சொற்களோட நான் இப்ப சொன்னேன் ஈற்று சேர்க்கப்படும். இதுல பாருங்க, ஈற்று உயிர்குறிகள் சேர்க்கப்படும். அப்போது இருக்கு, அப்போதுலேருந்து வருதுதான் அப்போதா, அப்போதே, அப்போதோ. இந்த அப்போதா அப்படிங்கும்போது ஈற்று உயிர்குறிகள் நம்ம படிச்சிருக்கோம். என்னென்ன? ஆ, ஏ, ஓ. அப்ப எப்படி போட போறோம்? அதே இப்பு தான் லைனுக்கு மேல இப்படி போட்டுட்டோம், வரிக்கு மேல. ஆக்கு என்ன பண்ணணும்? முதல் இடத்துல ஒரு சின்ன பெருக்கல் குறி, அப்போதா, அப்போதே. அதே வரிக்கு மேல ஏக்கு என்ன பண்ணணும்? ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஒரு கொக்கி சேர்ப்போம் எண்டுல, அப்போதே. அப்போதோ ஓ சுழிச்சு விடணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ போட்டு எண்டுல ஏ அப்படி வரைந்து உள்ளுக்குள்ள சுழி, அப்போதோ. அப்ப அந்த சுழிக்குள்ள சுழி அது தெரியும். அதே மாதிரிதான் எப்போதா, எப்போதே, எப்போதோ. அடுத்தது நம்ம ஒரு வரி எழுதி முடிக்கிறோம். என்ன பண்ணுவோம்? அந்த வாக்கியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா முடிவுல ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். ஆனா அந்த முற்றுப்புள்ளிக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு தமிழ் சுருக்கெழுத்துல. அது பின்னாடி ஒரு சாப்டர்ல படிக்க போறோம். அப்ப அந்த முற்றுப்புள்ளிக்கு என்ன போடணும்? முற்றுப்புள்ளி வந்துச்சுன்னாலே முற்றுப்புள்ளிக்கு தமிழ் சுருக்கெழுத்தில் ஒரு பெருக்கல் குறி இப்படி போடணும், பெருக்கல் குறி கொண்டு காண்பிக்கப்படும். அப்ப கேள்விக்குறி வந்துச்சுன்னா மற்றும் ஆச்சரியக்குறி வந்ததுன்னா அது ரெண்டுத்துக்குமே பெருக்கல் குறி இணைத்து காண்பிக்கப்படும். நம்ம கேள்விக்குறி இப்படி போடுறோம், கீழே புள்ளி இருக்கும், அதுக்கு பதில் பெருக்கல் குறி. ஆச்சரியக்குறி இப்படி போடுறோம், கீழே புள்ளி வைக்கிறதுக்கு பதில் பெருக்கல். ஓகே, இப்ப இந்த தனிக்குறி சொற்கள் அப்படிங்கிற இந்த அத்தியாயத்துல என்னென்ன தனிக்குறி சொற்கள் பார்க்க போறோம்? நான் இப்ப சொன்னேன் முன்னாடியே, ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் தனிக்குறி சொற்கள் வர ஆரம்பிக்கும். இனிமே அந்த தனிக்குறி சொற்களை நாம மனப்பாடம் பண்ணிக்கணும். ஸோ இந்த அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன தனிக்குறி சொற்கள் இருக்கு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி எழுதணும் அப்படின்னா, இந்த தனிக்குறி சொற்களுக்கு ஒரு பேஜ் எழுதுற மாதிரி இருக்கும். ஒரு நோட்டுல நீங்க ஆரம்பிப்பீங்க, இந்த முதல் தனிக்குறி சொல், இந்த கடைசி தனிக்குறி சொல் வரிசையா எழுதிடணும். அதுக்கப்புறம் அந்த பேஜ் ஃபுல்லா ஃபில்அப் பண்ணணும். அப்பதான் இது மனப்பாடம் ஆகும். வேற நம்ம பபல் சாப்டர் அதுலலாம் பார்ப்போம், அதெல்லாம் வார்த்தைகள்லாம் நீங்க மூணு மூணு லைன் எழுதி அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா போதும். ஒரு தடவை ஸ்ட்ரோக் எழுதுவோம், அதே ஸ்ட்ரோக்கை மூணு தடவை வார்த்தை மார்ஜினுக்குள்ள எழுதுவோம், வரிசையா ஸ்ட்ரோக் மட்டும் எழுதுவோம். இது வரும்போது ஒரு பேஜ் எழுதினாதான் நல்லா மனப்பாடம் ஆகும். இப்ப பார்க்கலாம். இப்பு லைனுக்கு மேல எழுதினா அப்போது, வார் அப்பொழுது வேணும்னா வார் தான் அது, இது ஒரு ஸ்ட்ரோக்குன்னு நினைச்சுக்காதீங்க. அப்பொழுது என்ன இருக்கும், தமிழ் லாங்குவேஜ்ல அப்போதும் யூஸ் பண்ணுவாங்க, அப்பொழுதுன்னு சொல்லுவோம். ரெண்டுக்குமே இதுதான். ஒருவேளை டிக்டேஷன் போடும்போது அப்பொழுதுன்னு போட்டிருக்கு, நீ டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அப்போதுன்னு எழுதினா எந்த மார்க்கும் போகாது, அது மிஸ்டேக் இல்லை. தென் அதே இப்ப லைனை ஒட்டி எழுதினா போது எப்பொழுது, அதே இப்ப லைன் வழியா அதாவது வழிமுறை எழுதினா இப்போது இப்பொழுது. இட்டு வரிக்கு மேல எழுதினா அந்த, இட்டு வரியை ஒட்டி எழுதினா எந்த, இட்டு வரியினூட எழுதினா இந்த. அதே மாதிரி இச்ச அத வரிக்கு மேல எழுதினா ஆச்சரிய ஆச்சரியமா. அப்ப ஆச்சரியம் வந்தாலும் இதான் போடுவோம், ஆச்சரியமாய் வந்தாலும் இதான். ஆச்சரியம் என்ன பண்றது, முன்னாடி ஒரு சாப்டர் படிப்போம். அதே இச்ச லைனை ஒட்டி எழுதினா எச்சரிக்கை எச்சரிக்கையா. தென் இச்ச தூதல் that is வரியின் ஊடே எழுதினா உசித உசிதமாய், உசிதம் வந்தா அப்புறம் பார்க்கலாம். இக்கு வரிக்கு மேல் எழுதினா ஐக்கிய ஐக்கியமாய்.
இக்கு வரிக்கு மேல எழுதினா ஆகையால், வரிய ஒட்டி எழுதினா ஆகையினால். இதுல நீங்க கவனிக்கணும், ரெண்டு மீனிங் ஒண்ணுதான். ஆனா எப்ப அதை தனிக்குறி சொல்லா கொடுத்துட்டாங்களோ அப்ப திருப்பி எழுதும்போது ஆகையால ஆகையினால் மாற்றி எழுதக்கூடாது. ஸோ அதை கவனிச்சுக்கணும். இன்னும் லைனுக்கு மேல எழுதினா நமது, அந்த இன்னையே லைனுக்கு கீழே, ஆனா லைனை பிடிக்கிற மாதிரி இப்படி பிடிச்சுக்கணும். லைனை பிலோ the line கிடையாது. ஆக்சுவலா லைன் இப்படி பிடிச்சுக்கணும், லைனுக்கு ஒட்டி இந்த மாதிரி. வேற இந்த இடத்துல லைன் ஒட்டி எழுதக்கூடாது. லைனுக்கு கீழே இப்படி பிடிச்சிக்கிற மாதிரி எழுதினா நியாய நியாயங்கிறதுக்கு அப்புறம் பார்ப்போம். இதோட ஆவை மட்டும் சேர்த்துருக்கோம். இந்த இன்னோட ஆவை சேர்த்தா அநியாய அநியாயமாய். இங்கு வரிக்கு மேல் எழுதினா அங்கு, இங்கு வரியை ஒட்டி எழுதினா எங்கு, இங்கு வரிக்கு கீழே லைனை புடிச்சுக்கிற மாதிரி எழுதினா இங்கு. சோ இப்ப நம்ம இந்த கிராமர் செலவாயிடுச்சுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட நீங்க வாங்கிக்க போற ஒரு புக்லயே நீங்க உயிரெழுத்துக்கள் சாப்டர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா வேர்ட்ஸ் இருக்கும், அதுக்கு நீங்க குறித்தொடர் போடணும். குறித்தொடர் கொடுத்துருக்கோம், அது என்ன வார்த்தைன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் உண்டான எக்ஸசைசஸ் எல்லாம் அந்த புக்கில் இருக்கும். ஸோ இப்போ தனிக்குறி சொற்கள் நீங்க நல்லா மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கீழே சென்டென்ஸா வரும். அதனாலதான் இந்த முற்றுப்புள்ளியை நம்ம பார்க்கணும். இது முன்னாடி வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேர்ட்ஸா பார்ப்போம். இந்த தனிக்குறி சொல் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு வார்த்தையா, நீ எங்கு சென்றாய் அந்த மாதிரி வரும். ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும், அதுல தமிழ்ல இருக்கும், அதை படிச்சு நீங்க அதுக்கு குறித்தோட ஷார்ட் ஹேண்ட்ல எழுதிட்டு அதை நீங்க யார்கிட்ட படிக்கிறீங்களோ, எந்த டீச்சர்ல படிக்கிறீங்களோ, எப்படி கரெக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதை என்ன பண்ணிக்கலாம். Thank you.